ஆசிரியர்களுக்கு அதிக ஊதியம் வழங்க வேண்டும் என கோவை ராணுவ மைய கமாண்டர் பேச்சு. கோவையில் மாணவர்கள் திறமை மிக்கவர்களாக உருவாக்க திறமை மிகுந்த ஆசிரியர்கள் தேவை என்றும், அதனால் அவர்களுக்கு ஊதியம் அதிகமாக வழங்க வேண்டும் என்றும் கோவையில் நடைபெற்ற கல்வியாளர்கள் மாநாட்டில் கோவை ராணுவ மைய கமாண்டிங் அலுவலர் தினேஷ் சிங் தன்வீர் பேசியுள்ளார். பள்ளி கல்வியில் புதுமைகளை புகுத்துவது தொடர்பான உச்சி மாநாடு கோவையில் இன்று நடைபெற்றது. இதில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த முதல்வர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் பள்ளிகளில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது எப்படி, கல்வியை எளிமையாக்கும் வழிமுறைகளை பாடத்தில் கற்பதால் மாணவர்களுக்கு கிடைக்கும் விளைவுகளை கண்டறிந்து அதற்கேற்ப பாடத்திட்டங்களை உருவாக்குவது உள்ளிட்ட 3 அமர்வுகள் நடைபெற்றது. இதில் கல்வியாளர்கள் தங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கோவை ராணுவ மையத்தின் கோவை டெரிடோரியஸ் கமாண்டிங் அலுவலர் கர்னல் தினேஷ் சிங் தன்வீர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் அவர் பேசியதாவது: நான் ஒரு கல்வியாளர் இல்லை, அந்த அனுபவமும் எனக்கு இல்லை. ஆனால் ஒரு பயனாளியாக, பெற்றோராக மற்றும் மாணவராக இங்கு பேசுகிறேன். இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் தனித்திறனுடன் புதிய யோசனைகளையும் சிந்திக்கும் திறன் உடையவர்களாகவும் உள்ளனர். ஆனால் அதற்கு செயல் வடிவம் கொடுக்க முன் வருவதில்லை. இது போன்ற கருத்தரங்குகள் புதிய சிந்தனைகளுக்கும் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாணவருக்கும் பொருந்தக்கூடிய செய்முறை பயிற்சிகளையும் அளிக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் ஆசிரியராக வேண்டும் என்ற ஆசை பலருக்கும் இல்லை. ஆசிரியர்களுக்கு குறைவான ஊதியமே வழங்கப்படுவது இதற்கு காரணம். அரசு பள்ளிகளுடன் ஒப்பிடுகையில் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு பாதி ஊதியம்தான் வழங்கப்படுகிறது. மாணவர்களை திறமை மிக்கவர்களாக உருவாக்க திறமை மிகுந்த ஆசிரியர்கள் தேவை. அதனால் அவர்களுக்கு ஊதியம் அதிகமாக வழங்க வேண்டும். அதிக வேலை நேரம் என்பது ஆக்கப்பூர்வமாக ஒன்றாக இருக்காது. எங்கு அதிக நேரம் ஒருவர் வேலை செய்கிறாரோ அங்கு புதிய சிந்தனைகள் தோன்றுவதும் மறைவதும் சில பிரச்சனைகள் எழுகிறது. இன்றைய கால குழந்தைகளின் மத்தியில் மனிதர்களுக்கு மதிப்பு கொடுக்கும் பழக்கம் மறைந்து வருகிறது. இது வளர்ச்சி அல்ல, மாற்றம் மட்டுமே. சொந்தங்கள், அண்டை வீட்டார்கள், தாய் தந்தை மற்றும் மூதாதையர்களுடன் பேசுவதையே குறைத்து வருகின்றனர். பள்ளி படிப்பை கடந்து இந்த மதிப்புகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மதிப்பெண்ணை மட்டும் கணக்கிடாமல் மாணவர்கள் எந்த நிலையும் சமாளிக்கும் மனோதைரியத்தை வளர்க்க வேண்டும். இவ்வாறு கர்னல் தினேஷ் சிங் தன்வீர் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய கல்வி அமைச்சகத்தின் இனோவேஷன் இயக்குனர் மோஹித் கம்பீர், EBSI ஆலோசகர் சித்தா ஜெயின், கல்வியாளர்கள் மணிமேகலை மோகன், அனுஷா ரவி, சுவாதி அகர்வால் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
We are organizing this fourth School Innovation Summit in Coimbatore, and we are very excited with the response that we have received. We have received the participation of almost about 120 plus principals who have come from different parts of the city, and they are here to gain insights on the innovation ecosystem. And we are having very learned speakers from different parts of the country and even from the Ministry of Education Innovation Cell. And we are very happy as an organization based in Delhi, we are very happy to be a part of being able to organize such a summit in Coimbatore. And that's all. So I would request my colleague, Ms. Swati, to also.